ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ராவை மத்திய அரசு நியமித்துள்ளது. தற்போது ஆர்.பி.ஐ. ஆளுநராக உள்ள சக்திகாந்த தாஸின் பதவிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து ரிசர்வ் வங்கியின் 26வது ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா பதவியேற்றுள்ளார். சஞ்சய் மல்ஹோத்ரா ராஜஸ்தான் கேடரைச் சேர்ந்த 1990 பேட்ச் ஐ.ஏ.எஸ். அதிகாரி ஆவார். கான்பூரில் உள்ள ஐ.ஐ.டியில் கணினி அறிவியல் பட்டம் பெற்ற இவர் அமெரிக்காவின் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் பொதுக் கொள்கையில் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். 33 ஆண்டுகளுக்கும் மேலாக மின்சாரம், நிதி மற்றும் வரி விதிப்பு, தகவல் தொழில்நுட்பம் போன்ற பல துறைகளில் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர். 2022 முதல் மத்திய அரசின் வருவாய்த்துறை செயலாளராக பணியாற்றி வருகிறார். நேரடி மற்றும் மறைமுக வரிக் கொள்கையை உருவாக்குவதில் சஞ்சய் மல்ஹோத்ரா குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்துள்ளார். சஞ்சய் மல்ஹோத்ரா ஜிஎஸ்டி கவுன்சிலின் முன்னாள் செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். இந்த அமைப்பு நாட்டின் சரக்கு மற்றும் சேவை வரியின் கட்டமைப்பை நிர்வகிக்கிறது. டிசம்பர் 11 அன்று ரிசர்வ் வங்கி கவர்னராக பதவியேற்றுள்ள சஞ்சய் மல்ஹோத்ரா அடுத்த 3 ஆண்டுகளுக்கு ஆளுநராக செயல்படுவார். புதிய ஆளுநராக பதவியேற்றுள்ள சஞ்சய் மல்ஹோத்ரா முன் முதலில் உள்ள சவால் இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சியடைந்து வருவது. அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு தற்போது 84.84 என இருக்கிறது. அடுத்து இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்துவது, இந்தியாவின் பணவியல் கொள்கையை உலக பொருளாதார மாற்றங்களுக்கு இணையாக கொண்டு வருவது என அவர் பலவற்றில் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது என பல்வேறு பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.